அன்பு, அறிவு, அறம் போன்ற நற்பண்புகளை தொலைநோக்கு பார்வையாக கொண்டு செயல்படும் எம் புனித யூதா ததேயு மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழாவினை தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருள்பணி ஜோசப் அவர்களுக்கும், எம் பள்ளியின் தாளாளர் அருள்பணி சகாய ஆண்டனி அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் புனித யூதா ததேயு தொடக்கப் பள்ளியின் தலைமை ஆசிரியை அருள் சகோதரி அமலோற்பவ ராணி, இரு பள்ளிகளின் ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், பெற்றோர்கள், அன்பிற்கினிய மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எம் பள்ளியானது 1978ஆம் ஆண்டில் உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. 1998ஆம் ஆண்டு மேல்நிலை பள்ளியாக உயர்த்தப்பட்டு ஏற்றம் பெற்று ஆள் போல் வளர்ந்து செழித்து வருகிறது. எம் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அருள்பணி எல் சகாய ஆண்டனி அவர்கள் 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் தாளாளர் பொறுப்பேற்று மிகவும் சீரும் சிறப்புமாக எம் பள்ளியை உயரிய நோக்கத்தோடு தொலைநோக்கு பார்வையில் வழிநடத்தி வருகிறார்கள். 2023 ஜூன் மாதம் 21ஆம் தேதி எம் பள்ளியில் அருள் சகோதரி ஒலிவியா என்னும் நான் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றேன். பிறரன்பு கட்டளைக்கு உயிருள்ள போதனையாக என்ற எம் சபையின் விருது வாக்கிற்கேற்பவும் கல்வியே உலகிற்கு ஒளி என்ற எம் பள்ளியின் கருத்தமைவிற்கு ஏற்ப சிறு விதையாய் முளைத்து மிகப்பெரிய விருட்சமாய் வளர்ந்து நிற்கும் எம் பள்ளியின் ஆண்டறிக்கையை மகிழ்வுடன் எடுத்து எம்புகின்றேன். எம் பள்ளியில் அரசின் நிதி உதவி பெறும் வரிசையில் 9 ஆசிரியர்களும் 3 அலுவலக பணியாளர்களும் பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பில் சுயநிதி பிரிவில் 9 ஆசிரியர்களும் பணியாற்றுகின்றனர். எம் பள்ளியில் 185 மாணவ மாணவிகள் கல்வி கற்கின்றார்கள். இவர்களை வழிநடத்த 12ஆம் வகுப்பு மாணவன் கபினோ பள்ளியின் மாணவ தலைவனாகவும், 10ஆம் வகுப்பு மாணவன் ஜெயின் மேத்யூ துணை மாணவ தலைவனாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். விளையாட்டுப் போட்டிகளும் பரிசுகளும். 2024-25 கல்வியாண்டில் ராஜாக்கமங்கல சரகத்திற்கு உட்பட்ட பள்ளிகளுக்கு இடையேயான கால்பந்து போட்டியில் நமது பள்ளி மாணவர்கள் அண்டர் 14 பிரிவில் இரண்டாவது பரிசும் அண்டர் 19 பிரிவில் இரண்டாவது பரிசும் பெற்றுள்ளனர். தடகள போட்டியில் அமீர் ரோகன் வட்டு எறிதலில் முதல் பரிசு, கருப்பசாமி 200 மீட்டர், 400 மீட்டர் ரன்னிங் மற்றும் தடை தாண்டும் ஓட்டத்தில் முதல் பரிசு பெற்றனர். ஆஷிஸ் குண்டு எறிதலில் இரண்டாவது பரிசு, சூப்பர் சீனியர் பிரிவில் ஜார்ஜ் ஹனிஷ் முதல் பரிசு, கிளாடிஸ் மேத்யூ இரண்டாவது பரிசும் பெற்று நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். தடகள போட்டியில் முதல் 2 இடங்களை பெற்ற மாணவர்கள் கன்னியாகுமரி மாவட்ட அளவில் நடைபெற்ற தடகள போட்டியில் கலந்து கொண்டார்கள். 2025-26 கல்வியாண்டில் ராஜாக்கமங்கல சரகத்திற்கு உட்பட்ட பள்ளிகளுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டியில் அண்டர் 14 பிரிவில் கால்பந்து போட்டியில் முதல் பரிசும் அண்டர் 19 பிரிவில் முதல் பரிசும் பெற்று மாவட்ட அளவில் நடைபெற்ற போட்டியில் கலந்து கொண்டனர். ஜோனல் லெவல் மரிய ஜெப்ரின் 400 மீட்டர் முதல் இடம், ஆஷிஸ் குண்டு எறிதல் இரண்டாம் இடம், ஆஷிஸ் வட்டு எறிதல் மூன்றாவது இடம், அமீர் ரோகன் வட்டு எறிதல் இரண்டாவது இடம், கிஷோன் 200 மீட்டர் ஓட்டம் இரண்டாவது இடம். அண்டர் 14 பிரிவில் 400 × 100 metre relay Shan Matthew, Maria Jefrin, Sahayaraj, John Jenison மூன்றாவது பரிசு பெற்றனர். மாவட்ட அளவில் தடகள போட்டியில் கிஷோன், அமீர் ரோகன், ஆஷிஸ் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். மறை மாவட்ட அளவில் நடைபெற்ற தடகள போட்டியில் மரிய ஜெப்ரின் 400 மீட்டர் இரண்டாவது இடம், ஆஷிஸ் குண்டு எறிதல் இரண்டாவது இடம், அமீர் ரோகன் வட்டு எறிதல் மூன்றாவது இடம். SCFI regional selection கால்பந்து போட்டியில் அண்டர் 14 பிரிவில் கிளன் நேவிஸ் 4 மாவட்டங்களுக்கு இடையே நடைபெற்ற தெரிவு போட்டியில் பங்கு பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டார். மாணவர்களை பயிற்றுவித்து வெற்றிகளை பெற வைத்த உடற்கல்வி ஆசிரியர் திரு ஆல்வின் அவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பாக என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். 2024-25 கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் எம் பள்ளி மாணவ மாணவியர்களின் தேர்ச்சி விவரங்கள். 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 19 மாணவ மாணவியர்கள் தேர்வு எழுதியதில் 19 மாணவ மாணவிகளும் 100% தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவி நிப்பானி ரியா 500க்கு 488 மதிப்பெண் பெற்று முதலிடத்தை பெற்றுள்ளார். அதே மாணவி அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். மாணவி ஷெனா ஜார்ஜ் 500க்கு 470 மதிப்பெண் பெற்று இரண்டாவது இடம் பெற்றுள்ளார். மாணவி சலோமி ஜெனிஃபர் 500க்கு 463 மதிப்பெண் எடுத்து மூன்றாவது இடம் பிடித்துள்ளார். 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 25 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதி அனைவரும் 100% தேர்ச்சி விழுக்காடு பெற்றனர். மாணவி பிரகீஷா 600க்கு 570 மதிப்பெண் எடுத்து முதல் இடத்தை வென்றுள்ளார். அதே மாணவி வேதியியல் மற்றும் கணினி அறிவியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். மாணவி ஜெனிலியா 556 மதிப்பெண் எடுத்து இரண்டாவது இடமும், மாணவி பிரான்சி ஜோஸ் 523 மதிப்பெண் எடுத்து மூன்றாவது இடமும் பிடித்துள்ளனர். இந்த வருடம் கோட்டாறு மறைமாவட்ட பள்ளிகளில் நாம் இரண்டாவது இடத்தை வென்றுள்ளோம். 10 மற்றும் 12ஆம் வகுப்புகள் தொடங்கிய நாள் முதல் எல்லா வருடங்களையும் விட இந்த வருடம் அதிகமான மதிப்பெண்களை எடுத்தது மிகவும் குறிப்பிடத்தக்கது. 10ஆம் வகுப்பில் 500க்கு 488 மதிப்பெண்கள், 12ஆம் வகுப்பில் 600க்கு 570 மதிப்பெண்கள். பள்ளியின் வளர்ச்சியிலும் அரசு பொதுத் தேர்வில் நிறைய மதிப்பெண்கள் பெற்று மாணவர்களின் எதிர்காலம் சிறக்க பல முன்னெடுப்புகளை எடுத்து வரும் எம் பள்ளியின் தாளாளர் அருள்பணி சகாய ஆண்டனி அவர்களுக்கு என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவிகள், கடினமாக உழைத்த ஆசிரியர்கள், தோள் கொடுத்த பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றிகளை சமர்ப்பித்து மகிழ்கின்றேன்.
மாணவ மாணவியர்களின் தனித்திறமையை வளர்க்க பல்வேறு மன்ற செயல்பாடுகள். தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் போன்ற மன்றங்களோடு இன்ட்ராக்ட் தொல்லியல் மன்றம், நுகர்வோர் மன்றம், சூழியல் மன்றம், சுகாதார மன்றம், ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் இயக்கம் முதலிய அமைப்புகள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கல்வியோடு இணைந்த செயல்பாடுகள். National Merit Scholarship Scheme, National Talent Search Examination, Tamil Talent Search Examination வருடம்தோறும் நடைபெறும் இந்த தேர்வுகளில் எம் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொள்கிறார்கள். எம் பள்ளியில் அரசின் நலத்திட்டங்களான புத்தகங்கள், ஏடுகள், மிதிவண்டிகள், சீருடைகள் மற்றும் அரசின் விலையில்லா நலத்திட்ட உதவிகள் உடனுக்குடன் மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்படுகிறது. மாணவ மாணவியர்களின் கல்வி மேம்பாட்டை உயர்த்தும் நோக்குடன் ப்ரீ மெட்ரிக், போஸ்ட் மெட்ரிக், பெண் கல்வி ஊக்கத்தொகை, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான கல்வி ஊக்கத்தொகை போன்ற உதவிகளை எம் பள்ளி தமிழக அரசிடமிருந்து பெற்று மாணவ மாணவிகளுக்கு வழங்குகிறது. பல்வேறு விழாக்கள் மற்றும் சிறப்பு நிகழ்வுகள். 15/7/24 அன்று கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. தமிழ் இலக்கிய மன்ற விழாவும் சிறப்பிக்கப்பட்டது. பள்ளியின் விழாவிற்கு தாளாளர் தந்தை தலைமை தாங்கி பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்று மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மூலம் மக்களின் மனதில் சுதந்திர தின விழாவின் தாக்கத்தை ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தின விழாவன்று ஏற்படுத்தினோம். பலவிதமான கலை நிகழ்வுகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு விளையாட்டுப் போட்டி நடத்தி ஆசிரியர் தின விழாவினை செப்டம்பர் மாதம் சிறப்பித்தோம். அக்டோபர் மாதம் எம் பள்ளியின் பாதுகாவலரான புனித யூதா ததேயுவின் விழாவினை திருப்பலி நிறைவேற்றியும் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கியும் சிறப்பித்தோம். நவம்பர் மாதம் குழந்தைகள் தின விழா அன்று ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கலை நிகழ்ச்சிகள் கொடுத்தார்கள். ஆசிரியர்கள் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு அன்று உணவு பரிமாறப்பட்டது. ஜனவரி மாதம் வகுப்பு வாரியாக பொங்கல் வைத்து பொங்கல் தின விழாவினை கொண்டாடினோம். 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பெற்றோர் ஆசிரியர் கூட்டமானது முதல் இடைப்பருவ தேர்வின் அடிப்படையில் நடைபெற்றது. பள்ளி சுற்றுலா மாணவர்களின் வாழ்க்கையில் ஒரு அரிய வாய்ப்பு, மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய தருணம். அதற்கிணங்க 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் குழு குழு ஊட்டிக்கு சென்று மகிழ்ந்தார்கள். 6 முதல் 11ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் ஹாப்பிலாண்ட் சென்று வந்தார்கள். 2024 2025ஆம் கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படி பாராட்டு சான்றிதழ் பள்ளி கல்வித்துறையால் வழங்கப்பட்டது. பணி நிறைவு விழா. திருமதி பாத்திமா ஆசிரியை 25/5/1966 இம்மண்ணில் உதயமாகி 19/1/2004ஆம் ஆண்டு புனித யூதா ததேயு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக பணி நியமனம் பெற்று 22 வருடங்கள் இப்பள்ளியில் சீரும் சிறப்புமாக பணியாற்றி 31/5/2026 ஆண்டு பணி நிறைவு பெற இருக்கும் திருமதி பாத்திமா ஆசிரியை அவர்களே, உம் கடமை உணர்வுக்கு நீங்களே நிகர். பணி நிறைவு பெறுகின்ற நிலையிலும் உம்முள் இருக்கும் பணியின் ஆர்வம் எம்மை வியக்க வைக்கிறது. உம் உடல் உள்ள நலன்களுக்காக ஜெபிக்கிறோம். வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துகிறோம். அறியாமை என்ற இருளை அகற்றி கல்வி என்ற ஒளியினை ஏற்றி நம் கோட்டாறு மறைமாவட்டத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளின் நலன் கருதி பள்ளம் சமூகத்திற்கும் கல்வி என்னும் கொடையை வழங்கி வரும் கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் மேதகு நசரேன் சூசை அவர்களுக்கும் மறை மாவட்டத்தின் பள்ளிகளுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் இருந்து வழி நடத்தி வரும் பள்ளிகளின் கண்காணிப்பாளர் அருள்பணி ஜான் பெனிட்டோ அவர்களுக்கும் பள்ளியின் வளர்ச்சியில் பல முன்னெடுப்புகளை எடுத்து வரும் எம் தாளாளர் அருள்பணி சகாய ஆண்டனி அவர்களுக்கும் எம் மனம் நிறைந்த நன்றிகள். சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றிகள். இப்பள்ளியில் பணிபுரிந்த அனைத்து அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பெரியோர்கள், உங்கள் அனைவருக்கும் என் பாசமான நன்றிகள். அருள்பணி பேரவையினர் அனைவருக்கும் என் நன்றிகள். என் உடன் பயணிக்கும் இருபால் ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மாணவ செல்வங்கள், சத்துணவு பணியாளர்கள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் இதயம் நிறைந்த நன்றிகளை சமர்ப்பிக்கின்றேன். புனித யூதா ததேயு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை அருள் சகோதரி அமலோற்பவ ராணி மற்றுமுள்ள ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பான நன்றிகள். எம் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து எம் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கிய ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. இறைவனின் அருள்கர வல்லமை தொடர்ந்து எம் பள்ளியினை வழிநடத்த வேண்டி இந்த ஆண்டறிக்கையினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி.